தாயாரான மரியாள் யூத குலத்தை சேர்ந்தவர். அந்த பெண்மணியை மனித குலத்தின் அனைத்து பெண்ணினத்திற்கும் தலைவி என்று குறிப்பிட்டிருக்கிறார். நபி அவர்கள் அரபு மக்களின் ஒற்றுமையை விரும்பியிருந்தால் தனது தாயாரை தேர்ந்தெடுத்திருக்கலாம், மனைவியை தேர்ந்தெடுத்திருக்கலாம், அல்லது மகளை தேர்ந்தெடுத்திருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு அரபு பெண்மணியை அந்த இடத்திற்கு தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனால் மாறாக அவர் மரியாளை, இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவருடைய தாயாரை பெண்ணினத்திற்கு தலைவி என்று சொல்லியிருக்கிறார். அதற்கான காரணத்தை அடுத்த வசனத்திலேயே சொல்லியிருக்கிறார். சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 45 இது எல்லாம் வல்ல இறைவனிடமிருந்து வந்த ஒரு அறிவிப்பு என்று அவர் சொன்னார். அவருக்கு வேறு வழி இல்லை. இதை ஏற்கவோ மறுக்கவோ வாய்ப்பில்லை. ஏனென்றால் இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடமிருந்து வந்த அறிவிப்பு. மேலும் இது குறித்து திருக்குரானில் ஏராளமான வசனங்கள் உள்ளன. அதில் ஒரு வசனம்தான் சூரா அல் பக்ரா அத்தியாயம் 2 வசனம் 47. இஸ்ரேல் சந்ததியினரே, நான் உங்கள் மீது பொழிந்துள்ள அருட்கொடையை நினைவு கூர்ந்து பாருங்கள். இது போன்ற ஏராளமான வசனங்கள் உள்ளன. ஒருவேளை நபி அவர்கள் நவுத் பில்லா திருக்குரானின் ஆசிரியராக இருந்திருந்தால் திருக்குரானில் இது போன்ற வசனங்கள் எப்படி இடம்பெற்றிருக்கும்? விமர்சிக்கும் பலர் கூறும் இன்னொரு குற்றச்சாட்டு என்னவென்றால், மக்களை சீர்திருத்துவதற்காகத்தான் திருக்குரானை இறைவன் எழுதினான் என்று நபி அவர்கள் சொன்னதாக வரும் குற்றச்சாட்டு. ஆனால் மனிதர்களை சீர்திருத்த எதற்காக ஒருவர் பொய் உரைக்க வேண்டும்? உண்மைக்காக சீர்திருத்த வேண்டும் என்றால் பொய் உரைத்து அதை செய்ய முடியாது. செயலும் இலக்கும் ஒன்றாக இருக்க வேண்டும். திருக்குரான் சொல்கிறது, சூரா அல்-அனாமில் அத்தியாயம் 6 வசனம் 93 சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லாஹ் இறக்கிய இவ்வேதத்தைப் போல் நானும் இறக்குவேன் என்று கூறுபவனை விட அநியாயக்காரன் யாராக இருக்க முடியும் என்று வசனம் கூறுகிறது. ஒருவேளை நபி அவர்கள் பொய் உரைத்திருந்தால் பிற்பாடு அது தெரிய வந்திருக்கலாம். ஒருவேளை அவர் திருக்குரானை எழுதியிருந்தால் தன்னைத்தானே அநியாயக்காரன் என்று கூறிக்கொள்வாரா? சொல்லுங்கள். மேலும் திருக்குரானில் சூரா அல் ஹாக்கா அத்தியாயம் 69 வசனம் 44 முதல் 47 வரை, சொற்களில் சிலவற்றை கற்பனை செய்து அதை நம்மீது அவர் இட்டுக்கட்டியிருந்தால் நம்முடைய வலக்கரத்தால் அவரை பிடித்து பின்பு அவருடைய இருதயத்தின் உயிர் நரம்பை துண்டித்து விடுவோம். உங்களில் எவருமே அவரை தடுத்திட முடியாது. திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், ஒருவேளை நபி அவர்களோ அல்லது வேறு எந்த மனிதனோ அல்லாவின் பெயரால் இட்டு கட்டி பொய் உரைத்திருந்தால் எல்லாம் வல்ல இறைவன் நபி அவர்களை வலது கரத்தால் பிடித்து இருதயத்தின் உயிர் நரம்பை துண்டித்திருப்பாராம். அவரை யாரும் தடுக்க முடியாது என்கிறார். மேலும் சிலர் சொல்கிறார்கள், நவுத் பில்லா, நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், மித்தோமேனியாவால் பாதிக்கப்பட்டவர் என்கிறார்கள். இது ஒரு விதமான மனநோய். தாமே ஒரு பொய்யை சொல்லிவிட்டு அதை உண்மை என்று நம்பத் துவங்குவார்கள். மித்தோமேனியாக் என்ற மனிதன் தானே ஒரு பொய் சொல்லிவிட்டு அதை உண்மை என்று நம்புவான். மனநோய் மருத்துவர் அந்த நபருக்கு மேலும் பல உண்மைகளை கூறி குணப்படுத்த முயற்சிப்பார். ஒருவேளை அந்த நபர் நான் ஒரு மகாராஜா என்று கூறினால் அந்த மருத்துவர் அவரிடம் நீ பைத்தியம் என்று சொல்ல மாட்டார். மாறாக அந்த மருத்துவர் நீ மகாராஜாவா, அப்பொழுது மகாராணி எங்கே என்று கூறியவுடன் அந்த நோயாளி மகாராணி தாய் வீட்டிற்கு போயிருப்பதாக கூறுவார். மந்திரி எங்கே என்று கேட்டால் இறந்து விட்டார் என்பார். பாதுகாவலர்கள் எங்கே? இப்படி பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தால் இறுதியில் அவர் நான் மகாராஜா அல்ல என்று ஏற்றுக்கொள்வார். நீங்கள் திருக்குரானை ஆராய்ந்தால் அதில் அநேக உண்மைகளை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. அநேக உண்மைகள் மற்றும் வரலாற்று சம்பவங்களை பற்றி. ஆகவே திருக்குரான் இது போன்ற நோயாளிகளுக்கு ஒரு மருந்து. மித்தோமேனியாக்கால் எழுதப்பட்ட புத்தகம் அல்ல. நவுதுபில்லா. மேலும் சில விமர்சகர்கள் சொல்கிறார்கள், ஆன்மீக மாயை என்ற கோட்பாட்டின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்வது, நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் திருக்குரானை தன் சொந்த அறிவாலும் அனுபவத்தாலும் எழுதினார் என்கிறார்கள். பலவிதமான சம்பவங்களையும் சுற்றுச்சூழலையும் பார்த்து தான் தான் எழுதினோம் என்று தெரியாமலே எழுதிவிட்டார் என்கிறார்கள். சிலர் நபி அவர்களை நவுத் பில்லா ஒரு பைத்தியக்காரன் என்கிறார்கள். இப்போது மாயையில் சிக்கிக் கொண்டிருக்கும்